வணக்கம்
அன்பு நேயர்களுக்கு வணக்கம்
சார். இப்போ தமிழகத்துல வந்து இருள் ஆட்சி சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாள் மாநில தலைவர் annamalai சொல்லியிருக்காரு. இந்த இருள்னு annamalai குறிப்பிட்டது எது?
இருள்னு அவர் வந்து இந்த ஆட்சியை தான் சொல்றாரு மொத்தமாவே. ஏன்னா உதயசூரியன் அப்படின்னா வெளிச்சம், அதற்கான விடியல் ஆட்சியை நாங்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கோம் இந்த நாலரை வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் உட்பட துணை முதல்வர் உட்பட இனி க கனிமொழி அவர்கள் உட்பட எல்லாருமே வந்து ஒரு இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி கிடையாது, இது ஒரு அலங்கோலமான ஆட்சி, ஒரு தலையாட்டி பொம்மையா தான் இந்த முதல்வர் வந்து இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் ஒவ்வொரு எடுத்துக்காட்டா நேற்று வந்து புதுக்கோட்டையில பேசுனதை வந்து நம்ம வந்து பார்க்குறோம்.
அதே மாதிரி வந்து உலகம் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லி மடிக்கணினி திட்டம் கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டு கடந்து அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க. இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. இது உண்மையிலே இந்த இளைஞர் மேல அக்கறை வச்சுதானே திமுக இந்த திட்டத்தை கொண்டு வராங்க.
நம்ம முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் இந்த இருள் ஆட்சிக்கு நம்ம வந்து போயிடுவோமே, உலகம் அப்புறம் நம்ம கையில வரட்டும். நம்ம உலகம் நம்ம கையில இருக்கா, கிட்னி நம்ம கையில இருக்கான்னு நமக்கு இன்னும் வந்து சரியா தெரியல, அதை வந்து கொஞ்சம் விரிவா பேச வேண்டியது இருக்கு. இந்த இருளாட்சி எதனால இந்த இருளாட்சி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரிசையா ஊழல் அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி AmitShah அவர்களே வந்து நேரடியா குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. நாங்க வந்து இந்த வந்து இந்த கூட்டணி மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாங்க கூட்டணி வச்சிருந்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு தொகுதிகளை நாங்க வந்து வென்றிருப்போம் அப்படின்னு சொல்லி சாணக்கியரான AmitShah வந்து சொல்றாரு.
நாடாளுமன்ற தேர்தல்
நாடாளுமன்ற தேர்தலில் நடந்திருக்கோம், அந்த வாய்ப்பு பறி போச்சு. இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஏன்னா அது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து மக்களிடையே இருக்கு, அது வந்து நமக்கு வந்து கண்கூடா தெரியுது, திமுக ஆட்சியில தெரியுது.
திமுக ஆட்சியில
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட அமைச்சர் நேரு மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, மணல் திருட்ட சொல்றாரு. இதெல்லாம் யார் சொல்றாரு அப்படின்னு பார்த்தா உள்துறை அமைச்சர் வைக்கிற குற்றச்சாட்டுகள் இது. இங்க இருக்க லோக்கல்ல வந்து பாஜக தலைவர் சொன்னாலும் பரவாயில்ல, இல்ல annamalai அவர்கள் சொல்ற ரெண்டுத்தையும் நீங்க விட்டுருங்க. இதை வந்து ஒரு உள்துறை அமைச்சர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அவங்க வந்து மூணாவது முறையா வந்து வந்திருக்காங்க. வந்த பிறகு நக்சல் நக்சல் எல்லாத்தையும் ஒழிப்புன்றது அவங்களுடைய மிகப்பெரிய இதுவா இருந்தது, கொள்கையா இருந்தது.
கொள்கை
அந்த கொள்கை வந்து இன்னைக்கு வந்து இந்த எல்லாருமே வந்து நாங்கள் வந்து இந்த மார்ச்சுக்குள்ள வந்து எல்லா ஆயுதத்தை போட்டுருவோம்னு சொல்லி நக்சல்கள் எல்லா தலைவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்து நக்சல்கள் இல்லாத இந்தியாவா இன்னைக்கு வந்து மாத்திருக்காங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ஆனா அதே இந்த பக்கம் இப்படி எடுத்து பாருங்க, தமிழகம் முழுவதும் கஞ்சா போதை. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த சிராஜ்ன்ற பையனை வந்து கஞ்சா போதையில வெட்டின இந்த பசங்களுடைய அதை பார்த்திருப்பீங்க.
ஆனா தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஜீரோ சதவீதம் தான் கஞ்சா இருக்கு.
ஜீரோ சதவீதம்னா அப்ப அங்கங்க பிடிக்கிறதெல்லாம் ஜீரோ சதவீதம் இல்லையா? இதே தமிழக காவல்துறை அங்கங்க பிடிக்குது இல்லை, அது வந்து காவல்துறையை வச்சிருக்கிற கையில வச்சிருக்க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா?
அப்படி உங்களுக்கு
இல்ல இதே ஜாஃபர் சாதிக்கின்ற ஒருத்தர் வந்து திமுக இருந்தவரை அவரே மாட்டினார்ல, இப்ப ஜாமீன்ல இருக்காரு, வழக்கை சந்திச்சிட்டு இருக்காரு.
இல்ல
அவர் எதுக்கான வழக்குல இருக்காரு?
இது போதை மருந்து, போதை போதை மருந்து கடத்தல் தான்.
மெத்தபெட்டமைன். ஆஹ் அது கஞ்சாவும் இல்லை, அது
இல்ல அவர் திமுகவோட அயலக செயலாளராகவே இருந்தார்.
ஆஹ் இருந்தார். அதுதான் சொல்றேன். அவர் கட்டமைன் மெத்தபெட்டமைன் அப்படின்னு சொல்லி புதுசு புதுசா வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ், புரியுதுங்களா?
இந்த போதை பொருட்கள். ம்
ஒருவேளை அதை ஞாபகம் வச்சுன்னு கஞ்சா ஜீரோன்னு சொல்லியிருந்தா கூட சொல்லிருக்கலாம்.
இல்ல ஆக்சுவலா அவரு கஞ்சா ஜீரோ சதவீதம் தான் இருக்கு, போதை பழக்கத்தை கட்டுப்படுத்திட்டோம்.
ஆஹ்
அப்படி உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சா எங்க கிட்ட நீங்க அதை சொல்லலாம், உங்கள் ரகசியம் பாதுகாக்கப்படும்.
ஆஹ் ரகசியம் பாதுகாக்கப்படாது. அங்கங்க அவங்க நாங்க வந்து ரகசியத்தை நாங்க வந்து இங்க விற்கிறான் அங்க விற்கிறான்னு சொன்னோம்னா அவன் திருப்பி கஞ்சாவை போட்டுன்னு வந்து அங்கங்க வெட்டுவான்.
ம்
சாதாரணமா ட்ரெயின்ல போறவனையே வெட்டுறான். சும்மா பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க முடியல, பொண்ணுங்களை வந்து சேலையை பூச்சி இழுக்கிறாங்க, கஞ்சா போதில்லைன்னு பாக்குறோம். என்ன பக்கத்துல கஞ்சா போதில் டாஸ்மாக்கு போத வேற, இப்போ போற பஸ்ஸை நடுவையில் அப்படியே அப்படின்னு போய் நின்று நடுநடத்துல நிறுத்துறது, பஸ்ஸை பூச்சி அப்படி தள்ளுறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் சமூக வலைதளத்துல வந்துதான் வரலையா?
ம் வந்தது இப்போ
இளைஞர்கள் முதற்கொண்டு கஞ்சா விற்கிறது, அங்க வந்து ஸ்கூல்ல கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்லி தடுக்கிறாங்களா இல்லையா? இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்கறாங்களா இல்லையா?
கரெக்டு.
அப்ப விடியல் ஆட்சி நடக்குதா இல்லையான்ற கேள்வியை எதிர்கட்சி வைக்குதா இல்லையா? அதனாலதான் வந்து annamalai இருள் ஆட்சினார்.
ம் இப்போ ம்
கனிம வள கொள்ளையா, போலீஸ்காரங்களை வெட்டுறாங்களா இல்லையா?
ம்
நடந்துதா இல்லையா? விஓ கொலை நடந்துதா இல்லையா?
சும்மா துப்பாக்கி சூடு நடந்தது.
ஆஹ் அப்ப இது வந்து விடியல் ஆட்சி. எப்படி விடியல் ஆட்சி? இது வந்து இருளாட்சி அப்படின்றார்.
இப்போ
அப்போ இன்னொன்னு இந்து மத சார்பின்மையை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மத சார்பின்மை ஆட்சின்னு சொல்லி சொல்லி இந்து மக்களுக்கான எதிரான ஆட்சி. அப்ப இங்க விடியல் ஆட்சி இந்துக்களுக்கு இருக்கா? தீபம் ஏத்த விட்டாங்களா?
சும்மா திருப்பர திருப்பரங்குன்ற விஷயத்த வந்து அவங்க அடிக்கோடிட்டு காமிச்சாங்க.
இல்ல. ஆஹ் அப்ப தீபமே ஏத்த விடல, அப்ப எப்படி எங்களுக்கு வெளிச்சம் இருக்குது?
நீ நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்சாங்க திமுக அரசாங்கம். இப்ப அதை தொடர்ந்து இந்த மடிக்கணினி விஷயத்துக்கு நம்ம வருவோம். நான்கரை ஆண்டு கழித்து இப்போ குறிப்பா இளைஞர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிற திட்டத்தின் மூலயமாக திமுக அரசாங்கம் இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க?
திமுக அரசாங்கம் அதாவது வந்து கடைசி நேரத்துல இப்போ வந்து மக்களுடைய வாக்கு, இப்போ விஜய்ன்ற ஒரு மாச சக்தி வேற வந்திருக்காரு. ஸோ அந்த இளைஞர்களுடைய ஓட்டும் பறி போயிடக்கூடாதுன்னு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அம்மா கொடுத்த திட்டங்கள் இதெல்லாம், மடிக்கணினி திட்டமா இருக்கட்டும், ஸ்கூல் பேக்லேருந்து ஷூலேருந்து சைக்கிள்லேருந்து எல்லாத்தையும் அம்மா கொடுத்தாங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டது அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பொதுக்கூட்டத்துக்கு பொதுக்கூட்டம் வச்சிட்டு இருக்கார். கூட்டணி கட்சியான பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களும் இந்த கூட்டத்துக்கு கூட்டம் வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. இதை மக்கள் முன்னாடி போகும்போது என்ன சொல்றாங்க, ஆமா இல்லை, இப்ப தேர்தல் சமயம் வரும்போது மக்களுக்கு தோணுமா தோணாதா? ஏற்கனவே நீங்க உங்க நகையெல்லாம் வைங்க கோஆபரேட்டிவ் பேங்க்ல, நாங்க வந்து இவ்வளவு தள்ளுபடி பண்ணுவோம் நாங்க. அந்த தள்ளுபடி என்ன ஆச்சுன்றதுக்கு அதுக்கான பதில் கிடையாது. நூறுரூவா கேஸுக்கு வந்து நாங்க வந்து தள்ளுபடி பண்ணுவோம்னாங்க. அதனுடைய வாக்குறுதி என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. பெட்ரோல் டீசல் விலை வந்து கம்மி பண்ணுவோம் இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க திமுக. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அதனால தான் நேற்று ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியை திமுக கொடுத்தது. அதுல கிட்டத்தட்ட
முன்னூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகள் தான் நிறைவேற்றப்பட்டது.
அது கூட நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி ஐம்பது சதவீதம் ஐம்ப அவர் சொல்றாரு.
கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வாக்குகள்,
யாரு? முதல்வர் இருக்காரு இல்லையா, அவர் சொல்றாரு. ஆனா annamalai என்ன சொல்றாரு?
எண்பது சதவீத வாக்குகள் நிறைவேற்றப்பட்டதா சொல்றாங்க.
ஐம்பது கூட நிறைவேற்றல, எண்பது கூட நிறைவேற்றல, எண்பது சதவீதம் நிறைவேற்ற.
ஆனா இன்னொரு ஒரு கல்யாணத்துல முதலமைச்சர் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதா அவரே பேசுறாரு ஒரு திருமண நிகழ்வுல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதுதான் இப்படிதான். ஆமா, இப்படிதான் பிரியா சொன்னாங்க, தொண்ணூத்தி ஒன்பது நாங்க நிறைவேற்றிட்டோம் நாலாயிரம் கோடி பட்ஜெட்டுக்கு.
ம- மழை பெஞ்சது, நம்ம அதை பார்த்தோம் கண்கூடா.
ஆஹ் அப்புறம் தொண்ணூத்தி மூணுனார் நேரு, அப்புறம் இன்னொரு அமைச்சர் தொண்ணூத்தி அஞ்சுன்னாங்க.
இப்போ இதனை தொடர்ந்து இப்போ வந்து நாமக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய எம்எல்ஏ கதிரவன், இந்த தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ் இருக்குல்ல, அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கிட்னி திருடி வித்து அதுலதான் கேட்டலாக் அப்படின்ற ஒரு உயர் ரக சொகுசு கார் ஒன்று வாங்கி அதை இப்போ ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த கிட்னி திருடுக்காக ஒரு எஃப்ஐஆரோ ஒரு கைது நடவடிக்கை எதுவுமே இந்த எம்எல்ஏ கதிரவன் மேல செய்யல.
நான் அதை தான் சொன்னேன், உலகம் உங்கள் கையில் நீங்க முதல்ல பார்க்கும்போது கிட்னி உங்கள் கையில இருக்கா அப்படின்னு நீங்க வந்து பரிசோதனை பண்ணி பார்த்துக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நம்ம இப்போ வந்து தள்ளப்படுறோம்.
அதற்கு துணையா இல்ல நம்ம இந்த விஷயத்த இப்ப கரெக்ட், நம்ம இந்த விஷயத்தை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கும் போது அங்க வந்து திராவிட மணி, திராவிட பேச்சாளர் யாரோ ஒருத்தர் வந்து சம்பந்தப்பட்டாங்கன்னாங்க, அவர் மேல கைது நடவடிக்கை எடுத்தாங்களான்னு தெரியல. சரி, இந்த விஷயம்
இல்ல, அது எஃப்ஐஆரும் போடல, ஒன்றும் போடல, போராடிலாம் பார்த்தாங்க. அது என்ன அவங்கவுங்க ஆட்சியில என்னென்ன நடக்கும்னு உங்களுக்கு தான் தெரியுமா தெரியாதா?
ஆமா, ஏன்னா அந்த கேட்டலாக்ன்ற சொகுசு கார் வந்து அமெரிக்கால அமெரிக்காவோட அதிபர் ஜான் பைடன் பயன்படுத்திய காரை இங்க தமிழகத்துல இறக்குமதி செஞ்சு அந்த நிறுவனத்தோட முதலாளி ஓட்டுறாங்கன்னும் போது அது நிச்சயமா வந்து நான் tamilnadu அரசுக்கு கண்காணிப்புக்கு வந்திருக்கோம்,
இந்திய அரசாங்க கண்காணிப்பு கூட வந்திருக்கோம்.
வந்திருக்கலாம்.
ஆனா முதல்ல இவங்க வந்து கேட்பாங்கல்ல.
ஆனா திமுக அரசாங்கம் அவங்களை காப்பாற்றிடுச்சு. இந்த விஷயம் முடியறதுக்குள்ளேயே முன்னாள் அமைச்சர் செல்வராஜ் அவங்க மருமகன் டாக்டர் டாக்டர் ராஜரத்னம் அவரு வந்து பாத்தீங்கன்னா கிட்னி முறை முறை திருடு, கிட்னி முறைகேடு நடந்திருக்கு, கிட்னி திருடி இருக்காருன்னு சொல்லி மகாராஷ்டிரா போலீஸ்காரங்க வந்திருக்கிறாங்க.
ராஜரத்னம் திருச்சியில ம ஆமா, இங்க பிடிக்க வந்திருக்காங்க.
அப்ப என்ன நடக்குது இந்த ஆட்சியில? குறிப்பா
பிடிக்க வந்தவர் இப்ப எஸ் ஆயிட்டாரு. தேடுவாங்க, தேடி கண்டுபிடிச்சோடனே பல உண்மைகள் வெளியே வரும். யார் யார் இதுல சம்பந்தப்பட்டாங்க.
இல்ல
பழைய கிட்னி திருட்டுல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல எஃப்ஐஆர் கூட பதியல அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப அங்க எஃப்ஐஆர் பதிஞ்சதோட த பிடிக்க வந்திருக்காங்க.
நாமக்கல் மாவட்டத்தில்
ஸோ பிடிக்க வந்தவங்க கண்டிப்பா பிடிச்சிட்டாங்க ஒரு வேளை அப்படின்னும் போது இது அங்க லிங்க் ஆகுதா? நாமக்கல், கோபி, ஈரோடு, பல மாவட்டங்கள் அங்க இருக்குல்ல, பல இடங்கள் அங்க இருக்குல்ல. இது இதுல இடத்துல இருந்த நெசவு தொழிலாளர்கள்லாம் ஏமாத்தி தான் கிட்னியை திருடினாங்கன்ற அந்த குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல இல்ல அவரே சொல்றாரு, நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கினா இன்னும் எத்தனை பேர் கிட்னியை திருடணும்னு தெரியலன்னு கதிரவன் அவர்களே சொல்றாரு.
அதை வந்து அது வாக்குமூலங்கள் இருந்தாலும் இப்போ நீங்க ஒரு கோர்ட்ல போய் நீங்க நின்னா கூட ஜட்ஜு வந்து திருப்பி என்ன சொல்லுவார், உங்களை ஜாமீன்ல விட்டுட்டு போலீஸை வந்து திருப்பி வந்து ஆதாரங்கள்லாம் கொடுன்னு தான் கேட்பாங்க. நான் கொலையே பண்ணிட்டேன்னு போய் நின்னாலும்.
சரிங்களா? அது அவரே ஒத்துக்கிறாரு. அப்படி பார்த்தா செந்தில் பாலாஜி அவர்கள் தான் ஒத்துக்கினாரு, நான் பணத்தை வாங்கினேன் திருப்பி கொடுத்துட்டேன்னாரு. என்னாச்சு?
இப்ப இப்ப என்னோட கேள்வி அடுத்து அதுதான். இப்ப இந்த செந்தில் பாலாஜி அவர்களை நயினார் நாகேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு.
ஆ ம்
கரூர்ல நடந்த நாற்பத்தோரு நபர்கள் உயிரிழந்த சம்பவத்துக்கு இந்த தாவேகாவுடைய தலைவர் விஜயோட வருகையினால அங்க கூட்டம் சேர்ந்து நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க.
இல்ல,
அந்த இறந்த சம்பவத்துக்கு காரணமே செந்தில் பாலாஜி தான்.
அவரை அவரை காப்பாத்ததான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணாரு.
ஏன்னா அந்த கரூர் மாவட்ட போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. ஏன்னா அது அவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாரு.
அதெல்லாம் வந்து
அதுல எந்த அளவுக்கு உண்மைனா, vijay அவர்கள் அந்த கரூர் மாவட்டத்துல போய் பத்து ரூபா பாலாஜி, பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வச்சு வாங்கின பாலாஜி அப்படின்னு சொல்லி அவர் பாடல் பாடுறாரு.
அப்பதான் செருப்பு வீக்க வீசப்பட்டது. ம்
கிட்டத்தட்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றதும் விஜயோடைய செயல்களும் இங்க நடந்த சம்பவமும் கோர்த்து பார்த்தா இது நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது சார்.
நடந்திருக்குமோன்றது நீங்களும் யூகம் தானே வைக்கிறீங்க. ஸோ இந்த யூகங்கள் வந்து இது வந்து சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்கு, இதுவும் வெளிச்சத்துக்கு வரும்.
ஏன்னா இப்ப சிபிஐ நடந்துட்டு இருக்கு.
பல வெளிச்சம். அதுதான் சொல்றாங்க, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடித்து ஜூன் மாசம் ஆட்சியை பிடித்த பிறகு பல அமைச்சர்கள் உள்ளே போவது ரெடி, அதுக்கு முன்னாடியும் உள்ள போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க சில பேரு அப்படின்னு சூசகமா சொல்றாங்க.
இல்ல இது
யார் யாரெல்லாம் இருக்கும்னு நீங்களே பட்டியல் போட்டுக்கோங்க. ஏன்னா மணல் திருட்டுல ஒருத்தர் கேஸ் ஓடிட்டு இருக்கு, கனிம வள திருட்டுல கேஸ் ஓடிட்டு இருக்கு, பணம் வாங்கி கொண்டு வேலை கொடுத்ததா கேஸ் ஓடிட்டு இருக்கு, அதிகப்படியான சொத்து கொடுத்ததா ஓடிட்டு இருக்கு. இப்படி ஒரு பதினோரு பேர் மேல கேஸ் வந்து இடி உட்பட இருக்கு.
இல்ல இது ஒரு விஷயம் இருக்கு. ஆனா உள்துறை அமைச்சர் AmitShah முன்னிலையில மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதை சொல்றது வந்து பார்த்தா இது எந்த அளவுக்கு சீரியஸான விஷயம்னா, டெல்லி மேலிடத்துக்கு இந்த சிபிஐ விசாரணை மூலயமா ஏதாச்சும் தெரிஞ்சிருக்குமா?
இது அன்னைக்கே தெரிஞ்சிருக்குமே, தெரிஞ்சிருக்கா வாய்ப்பு கண்டிப்பா உண்டு.
அப்போ மீண்டும் செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவாரா?
இது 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 இதை வந்து உற்று நோக்க ப- பார்த்திருக்க மாட்டாங்களா? இந்த கரூர் இன்சிடென்ட் நாற்பத்தோரு பேர் இறக்கும் போது அவங்க டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. அப்ப எந்த ஒரு விஷயம் நாட்டில் நடந்தாலும் அது உள்துறை அமைச்சருக்கு தெரியாம நடக்காது. அப்ப இது AmitShah அவர்கள் இதை டீட்டெயிலா கேட்டிருப்பார். அவர் மூலமா தான் இப்ப சிபிஐ வந்திருக்கு. அப்ப சிபிஐயோட ஒவ்வொரு இதையும் அவர் கண்காணிச்சிருப்பாரா இல்ல?
அப்போ மீண்டும் செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுகிறாரா?
வாய்ப்பு இருக்கலாம்.
ஏன்னா அவர் ஆல்ரெடி பிஎம்எல்ஏ ஆக்ட் பண சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல கைது செய்யப்பட்டாங்க.
அது கேஸ்ல இருக்கு, அது கேஸ் போயிட்டு இருக்கு, அந்த கேஸ் வேற.
ஆமா. அப்போ
இது வந்து சிபிஐ இதுல ஒரு குற்றச்சாட்டை எடுத்துன்னு வரணும்ல, இவருக்கு அதுல லிங்க் இருக்குன்னு சொல்லி ஆதாரங்கள் வேணும்ல.
ஏன் அப்படின்னு அதை குறிப்பிட்டு கேட்கிறேன்னா, ஏன் இதை குறிப்பிட்டு கேட்கிறேன்னா, திமுகவுடைய வெற்றியில செந்தில் பாலாஜியோட பங்களிப்பு அதிகம். உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் சிறையில இருக்கும் போதே நாடாளுமன்ற தேர்தலில் கணபதி ராஜ்குமார்னு ஒருத்தரை நியமிச்சு அவர் தான் வெற்றி அடைஞ்சார்.
கண்டிப்பா
கிட்டத்தட்ட அவர் யாரை எதிர்த்து போட்டியிட்டாருன்னா,
கொங் கொங்கு மன்னர்ல செந்தில் பாலாஜி அவர்கள் இல்லாம திமுகவில வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியும்.
அப்போ இந்த திமுக அவர்கள் இந்த திமுகவுடைய வெற்றியை சிதைக்கணும்னு சொல்லி இப்போ இந்த மத்திய அரசாங்கம் இவரோட வந்து கைது செய்ய நடவடிக்கையில ஈடுபடும் சொல்லி சொல்றாங்களே, அது எப்படி?
அது அது எப்படி சிபிஐன்றது வந்து மத்திய அரசோட இதுவா கைப்பாவையா?
இல்ல அவரு அவர் குற்றம் செஞ்சிருக்க நிலையில
இப்போ போலீஸ் வந்து ஒருத்தர் கைது பண்ணுது அப்படின்னா, நான் இது வந்து போலீஸ் வந்து கைப்பாவையா இருக்குதா?
இல்ல, அப்படி இல்ல.
ஆ
செந்தில் பாலாஜி குற்றம் செய்திருக்கக்கூடிய நிலையில அவர் செய்திருந்தால்
ஆதாரங்கள் ஆதாரங்கள் அடிப்படையில தான் சிபிஐ கைது செய்யும்.
அப்படி கைது செஞ்சா திமுகவுடைய வெற்றி கேள்விக்குறியாவாதா?
கண்டிப்பா கேள்விக்குறியாகும். அதை வந்து ஒரு அரசியலாக்க தான் திமுக பார்க்குமே தவிர, பட் ஆனா மக்களுக்கு தெரியும்ல எதனால ஒரு ஆதாரங்கள் அடிப்படை அடிப்படை ஆதாரங்கள் இல்லாம ஒருத்தரை வந்து இந்த ஜனநாயக நாட்டுல கைது பண்ண முடியாதுன்றது எல்லா மக்களுக்குமே தெரியும்.
அதுவும் ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சர் அவரை வந்து கைது செய்ய முடியாது, இது ஒரு பெரிய விஷயம்தான்.
அமைச்சர், முன்னாள் அமைச்சர்
பட் ஆனா இந்த மாதிரி பேசக்கூடிய விஷயத்துல செந்தில் பாலாஜிக்கு அதுல வந்து சம்பந்தம் இருக்கோ, சிக்கி இருக்காரோ? ஏன்னா எல்லாரும் வாய் வழியா சொன்ன வார்த்தைய இவர் பகிரங்கமா அந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
எல்லாம் டைரக்டாவே இல்ல, பகிரங்கமா அன்னிலேருந்தே எல்லாரும் இதை சொல்றாங்க. நீங்க பாஜக தரப்பை எடுத்தீங்கன்னா கரூர் இன்சிடென்ட்டுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லுவாங்க.
ஆனா vijay அவர்கள்,
தாவாகா தரப்புலையும் அதுதான் சொல்றாங்க.
ஆனா தி ஸ்டாலின் அவர்கள் தான் குறை சொல்றாங்களே தவிர செந்தில் பாலாஜியை சொல்லலையே.
இல்ல, செந்தில் பாலாஜி அவர்களால தான் இந்த ஸ்டாலின் அவர்கள் மேலேயே குற்றச்சாட்டு வச்சாங்க. எங்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கல. செந்தில் பாலாஜி அவர்கள் பேரை சொன்னோன்னே தான் இந்த கலவரம் நடந்தது. ஸோ இது ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டு தான் தாவாக்கால இருந்து ஏற்கனவே குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் பாஜக ஒரு குற்றச்சாட்டை வைக்குது, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கு. உண்மை வெளியே வரதானே போகுது. கண்டிப்பா உண்மை வரும்போது தவறு செய்திருந்தால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்படலாம்.
இப்போ அது அடுத்த விஷயம் annamalai சொல்லியிருப்பாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வருது. அப்போ வந்து ஒரு ரேஷன் குடும்ப அட்டைதாரர் மேல இருந்த கடன் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய். ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில ஒரு குடும்ப அட்டை, ரேஷன் குடும்ப அட்டையோடைய கடன் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நாலாயிரம் ரூபாய்.
இதை வந்து
அப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபாய் வந்து இந்த திமுக அரசாங்கம் ஆட்சி செய்த அந்த நான்கு நான்கரை ஆண்டுல நம்மளுடைய குடும்ப அட்டை மேல கடன் வாங்கியிருக்காங்க ரெண்டரை லட்சம் ரூபாய் அதிகமா.
ஒரு ஒரு குடும்பத்து மேலேயும் ஆமா ம்
அப்போ இந்த ரெண்டரை லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்டு இவங்க பொங்கலுக்கு கொடுத்த பரிசு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்.
ஆமா
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே மே மாசம் ஆட்சிக்கு வந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க பொங்கல் காசு தரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் இவங்க என்ன பண்ணாங்க, பொங்கல் காசு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொங்கல் பணம் கொடுக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து இந்த ஐயாயிரம் கொடுத்துட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் எங்க மேல கடன், எங்களுடைய குடும்ப அட்டை மேல வச்சுட்டீங்க, இந்த கடனை யார் அடைக்கிறதுன்னு கேட்டிருக்காரு.
ம் இதனாலதான் வந்து இருளாட்சி அப்படின்னாரு. ஒரே வார்த்தையில சொன்னார் இல்லைங்களா? கரெக்டா? இது விடியலாட்சி இல்ல, இருளாட்சி. இந்த ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் வந்து இன்னைக்கு கூவத்துல வந்து இறங்கியிருக்காங்க, வாழ்வதா சாவாதவா அப்படின்னு சொல்லி ஆஹ் எங்க
போராடுறாங்க போராடுறாங்க. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்களாக தொடர்ச்சியாக நடந்து நடக்குது.
தொடர்ச்சியா நடக்குது. இன்னொரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம்.
ஆமா, அது தற்காலிக தீர்வு இப்போ கண்டிருக்காங்க.
எங்களை வந்து
ஆனா நிரந்தர தீர்வு கிடையாது.
என்ன தற்காலிகம் நிரந்தர தீர்வே செவிலியர்களுக்கும் வரப்போறது இல்ல, ஆசிரியர்களுக்கும் வரப்போறது இல்ல. எப்பவும் இவங்களுக்கு ஓட்டு குத்துறாங்க பாருங்க, அந்த அரசு அதிகாரிகளா இருக்கிறாங்க பாருங்க, அவங்க மொத்த ஓட்டு அரசு அதிகாரிகள் ஓட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி நிச்சயமா இருப்பாங்க.
மக்கள்
அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஊதிய தொகையை கூட நேற்று பேசுறா பாருங்க, உங்க ஊதியத்தையே பிடுங்கி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஓய்வு ஊதிய திட்டத்துல.
இந்த ஓய்வூதிய திட்டம். இப்ப இதுல ஆசிரியர்கள் போராட்டம் பத்தி சொன்னீங்க.
ம்
இடைநிலை ஆசிரியர்கள் மேல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆசிரியர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஆசிரியர்கள் மேல மாத்திரமா வழக்கு இருக்கு, விவசாயி மேல குண்டாச போடலையே அந்த ஆட்சி.
ஆனா ஆசிரியர்கள் போராடினதுக்காக வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதை கூட்டணி கட்சியான திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க ஓய்வூதிய திட்டத்தை வந்து திருப்பி தரேன்னு சொல்றதுக்கு பதிலா இந்த இடைநிலை ஆசிரியர்கள் மேல போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு கூட்டணியில இருந்துகிட்டே குட்டி கலாட்டா செய்கிறார் திருமாவளவன்.
குட்டி கலாட்டா வந்து இப்போ வந்து தேர்தல் சமயம் வந்துருது இல்ல, ஆறு சீட்டு ஆறு டு பத்துன்னு கால்குலேஷன் போட்டு வச்சிருக்கலாம்.
சீட்டு இது தொகுதி பங்கீட்டுக்காகவா?
இன்கேஸ் வந்து இந்த பத்து சீட்டு கிடைக்கலனால எட்டு சீட்டு கிடைக்கும். அந்த எட்டுல அஞ்சு உதயசூரியன்ல நின்றுன்னு நம்ம ஜெயிச்சிடலாம், மூணு பானை சின்னத்துல நின்று ஜெயிச்சிடலான்ற ஒரு கனவு இருக்கலாம்.
இப்போ அதே மாதிரி வைகோ அவர்கள், அதாவது பாத்தீங்கன்னா டைகர் அப்படின்னு சொல்லுவாங்க, திமுகல இருந்து கொலைப்பழி சுமத்தப்பட்டு வெளியே வந்து மதிமுகன்ற கட்சியை ஆரம்பிச்சு மீண்டும் திமுகவோடைய கூட்டணி வச்ச நபர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, போதை பழக்கம் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு.
ஜனவரில இருந்து நடப்பயணம் போறாரு.
ஆமா, நடப்பயணம் போயிருக்காரு, போயிட்டாரு, போ போறாருல போயிட்டாரு.
ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பங்கேற்கல. என்ன காரணம் அப்படின்னா, தேசிய தலைவர் பிரபாகரன் அவரை புகைப்படம் இருந்தது, அதனால நாங்க பங்கேற்கலன்னு சொன்னாலும் முதலமைச்சர் தானே அந்த பேரணியை தொடக்கி வைக்கிறார்.
ம்
இப்போ முதலமைச்சருக்காக காங்கிரஸ் பங்கேற்றுக்கணும்ல, ஏன் காங்கிரஸ் பங்கேற்கல?
காங்கிரஸ் பங்கேற்கலன்னா அதுதான் சொல்றாங்க, அவங்களும் சீட்டு தான். இந்த வாட்டி அவங்க வந்து என்ன எதிர்பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு எண்பது சீட்டு எதிர்பார்க்குறாங்க, அறுபது வந்து கிடைக்கலாம் அப்படின்னு ஒரு இதுல இருக்காங்க. ரெண்டாவது ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்ற அந்த குரல் தான் வந்து இன்னைக்கு வந்து மேலோங்கி இருக்கு.
இது
ஏன்னா vijay அவர்கள் வரவேற்கிறார், வந்தா ஆட்சியில பங்குன்ட்டாங்களா? இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணிலையும் ஆட்சியில பங்குன்னு சொல்லி ஒரு குரல் இருக்கா? நான் வந்தா நாங்க தரோன்னு சொல்றாங்களா?
உம்
ஸோ அது வந்து எல்லாமே வந்து கல்லெறிதலா இருக்கு. அதனால கூட்டணி வந்து காங்கிரஸ் வந்து ஒரு சமயம் விஜயை நோக்கி செல்லுமா அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்குறி எழும்பிட்டே இருக்கு நிறைய. அதை அப்படியே பொத்தி பாதுகாத்து வச்சுட்டு இருக்காரு.
ஏன்னா
இன்னும் ஒரு பத்து நாள்ல இந்த தை பிறந்துரும். பிறந்த பிறகு இந்த கூட்டணி எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும், யார் யார் எங்கெங்க இருக்காங்க.
ஏன் இந்த விஷயத்த ரொம்ப வலுவா அப்படின்னு கேட்கிறேன் அப்படின்னா, காங்கிரஸ் தி தாவேக்காவுடன் செல்லும்ன்றதுக்கு ஜோதிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கரூர் எம்பி வந்து ஒரு ட்வீட் போட்டிருப்பாங்க. அதுல ராகுல் காந்தி அவர்களின் கனவை கலைக்கிறது தமிழக காங்கிரஸ். இப்போ நம்ம அந்த ரிஸ்க் எடுக்கலன்னா நம்ம எப்போதான் ரிஸ்க் எடுக்க போறோம்?
காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு சொல்லி அன்னில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அது ஈவி கே எஸ் இளங்கோவன் சொன்னது, நடப்பதே காமராஜர் ஆட்சி தான் அப்படின்னு சொன்னாரு. அவர் மறைஞ்ச சட்டமன்ற உறுப்பினர்.
இல்ல, அவர் மறந்து போய் சொல்லிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
வயசாயிடுச்சு இல்ல, அதனால சொல்லியிருப்பாரு. ஆனா உண்மையா காமராஜர் ஆட்சின்றது பார்த்தவங்க நிறைய பேருக்கு தெரியும். இது காமராஜர் ஆட்சி கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இதை வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா காமராஜர் ஆட்சியில வந்து பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து நிறைய கட்டினாரு, அணைகள் நிறைய கட்டினாரு காமராஜர் அவர்கள் தான்.
ஆமா, சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினதே காமராஜர் தான்.
ஆனா இங்க நீங்க பள்ளிக்கூடங்களை பாருங்க, தலையில இழிஞ்சு விடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில பள்ளிக்கூடம் நடக்குதுன்னு சொல்லி annamalai அவர்கள் போடுற போஸ்ட் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும்.
இப்போ இன்னொரு ஒரு விஷயம்
அணை வந்து தாமிரபரணி உட்பட எல்லாமே வந்து ஆஹ், நீங்க இந்த வைகை எடுத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து அப்படியே மாசு படிஞ்சு போய் கிடக்குது.
இப்போ இன்னொரு ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, வைகோ அவர்கள் நடைப்பயணம் பேரணி நடத்துறாரு. போதை பழக்கம் அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல, அதை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி ஒரு நடைப்பயணம் நடத்துறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த ஐடிசி நிறுவனம் தயாரிக்கக்கூடிய புகையிலை, அதாவது சிகரெட்டே வந்து பாத்தீங்கன்னா வைகோ அவர்களுடைய மகனர் தான்.
அது அது போதையில வராது, கவர்மெண்ட்டை விற்கிது இல்ல
அப்போ அதை தடை சிகரெட்டும் கவர்மெண்ட் வித்தாலும் சிகரெட்டும் வந்து புகையிலையும் வந்து
இல்லையே. ஆ, இது கஞ்சா வேற, புகையிலை வேறங்க, போதையில வராது.
அது போதையில வராது. அப்போ அது வந்து நடத்தலாம்.
அது வந்து எப்படின்னா உயிருக்கு கேடு, அவ்வளவுதான்.
ஆமா, அப்ப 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 அதை நடத்தலாமா?
போதை அதிகமா குடிச்சீங்கன்னா ஆமா ஆமா அதை நான் அதை நடத்தலாம்.
அத அவங்க பையனே நடத்தலாம்,
ஆமா, அது என்ன இது இல்ல, பிசினஸ் தானே, அது பிசினஸ் பண்ணலாம்.
அது பிசினஸ் பண்ணலாம்.
கள்ளச்சாராயம் விற்பது, கஞ்சா விற்பதெல்லாம் தான் வந்து தப்பு.
சோ அப்போ வைகோவுடைய போராட்டம் வந்து இந்த போதைக்கு எதிரான நடைபயணி தான்.
ஆமா
சரி, நான் கேட்கிறேன், அதை நடத்துறது யாரு? இங்க திமுக ஆட்சி தான் நடக்குது, நீங்க கூட்டணி ஆட்சி தானே, தொடக்கி வைக்கிறதே ஸ்டாலின் தானே.
ஆமா,
நீங்க ஏன் நடந்து பேரணியா போறீங்க? நீங்க அப்படியே பேரணியா தலைமைச் செயலகத்துக்கு போய் ஸ்டாலின் கிட்ட மனு கொடுக்க வேண்டியதானே?
நாலு இல்ல, திடீர்னு வந்து அவருக்கு வந்து கோமால இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
திடீர்னு முழிச்சிருக்காரு. அன்பு அண்ணன் வைகோ மேல எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பற்றுதல் உண்டு. அவர் ம- மதிமுக ஆரம்பிச்ச அந்த நாட்கள்ல இன்னைக்கு வந்து அந்த கூட்டணியை மாறி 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 வச்சு பல பேரை போல உடைஞ்ச ஒரு நான் ஒரு பத்திரிகையாளனா பார்த்து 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 எனக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய புலியா, அதாவது பார்லிமெண்ட் புலின்னுவாங்க.
இல்ல இப்போ இல்ல இப்போ வைகோ வந்து
அவர் கர்ஜித்தா கர்ஜித் கர்ஜனை, அவருடைய கர்ஜனை போல இருக்கார்.
பார்லிமெண்ட் டைகர்
ஆனா இன்னைக்கு அவர் வந்து நடைப்பயணம், உண்மையிலே நடைப்பயணம் தான் போறார்.
இல்ல, அது மக்களை ஏமாற்றுகிறாருன்னு சொல்றாங்களே.
ஆனாலும் அப்படிதானே திருமாவளவன் அவர்கள் ஒரு பண்ணாரு, ஒரு போதை
ஆமா, அவர் மது ஒழிப்பு மாநாடுன்னு ஆரம்பிச்சாரு, அப்புறம் தேசிய மது ஒழிப்பு மாநாடுன்னு மாத்திட்டாரு.
மாநாடுன்னு ஒண்ணு, அப்புறம் பெண்கள் மாத்திட்டாரு. அதே போல இவங்களும் இவரும் தேசியத்தை கேட்கறாருன்னு நினைக்கிறேன்.
தேசியத்தை கேட்கிறாரு.
ஆமா,
ஏன்னா தமிழ்நாட்டுல நடக்குது போதை பழக்கம், தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் ஆரம்பிச்சு வைக்கிறாரு.
போலீஸ் பாதுகாக்கணும்.
நீங்க கூட்டணியில தான் இருக்கிறீங்க, நீங்க ஸ்டாலின் கிட்டே சொல்லாமே இந்த போதை பழக்கத்தை கட்டுப்படுத்துங்கன்னு.
அதெல்லாம் நேரடியா கேட்டா சீட்டு ஒரு சீட்டு கிடைக்காது. துரை வைகோ கட்சி இல்லை இப்ப
அது எம்பி இல்ல, இப்ப சட்டமன்ற தேர்தலுக்காக தொகுதி பங்கீட்டுக்காக நடக்கிறாரோ?
அது அதெல்லாம் கிடைக்காது.
ஓ, தன்னுடைய பலத்தை நிர்ணயிக்கிறார்.
அன்பு கருணாநிதி அவர்களை போல சொல்லுவாரு பாருங்க ஸ்டாலின், இதே இடம் இருக்கு.
எல்லாருக்கும் இதயத்துல இடம் இருக்கு, சட்டமன்ற தொகுதியில இடம் இல்ல.
இந்த வாட்டி பாருங்க, மக்கள் நீதி மையத்துக்கு சீட்டு கிடைக்கிறது கஷ்டம்.
வைகோ அவர்களுக்கு சீட்டு கிடைக்கிறது கஷ்டம். ரொம்ப போனா ரெண்டு சீட்டு கிடைக்கும். சிபிஎம்க்கு கூட ஒரு மூணு சீட்டு மூணு சீட்டு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். வைகோ அவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்தா பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
அதனால தான் போதை நடைப்பயணம்
ஓ, தன்னுடைய பலத்தை வந்து காட்டுறாரு உம் அப்போ தமிழக தேர்தல்ல இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க இருக்கு.
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க எல்லாருமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் ஒரு மூன்று மாதங்கள் தான் இருக்கு இந்த ஆட்சி முடிவடைகிறதுக்கு. மீண்டும் திமுக ஆட்சி ஏற்குமா?
மொத்தமா முடியறதுக்கா அப்படின்னு மக்கள் ஓட்டு போடும்போது தெரியும்.
மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.